Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஸ்டைலில் thanni chutney. இந்த மாதிரி idli செஞ்சு சுட சுட idli dosa செஞ்சு இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு சட்னி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜார் வச்சுருக்கேன். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு இந்த தேங்காய் இந்த மாதிரி பத்தை போட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை மிளகாய் 3 போடுறேன். இது நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் 3 போடுறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் 5 கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொட்டை அளவுக்கு புளி, ஒரு 4 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம எப்பயும் சட்னி அரைக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், சட்னி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். கடுகு பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. நான் 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெருசு கூட போட்டுக்கலாம். இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ நான் இந்த அரைச்ச சட்னியை சேர்த்துட்றேன். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான நம்ம மதுரை ஸ்டைல் thanni chutney ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.